அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வர இருப்பதை முன்னிட்டு இந்த ரமலான் மாதத்திலே நினைவுபடுத்த வேண்டிய செய்திகள், அதே மாதிரி ரமலான் மாதத்தில் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தவறான நம்பிக்கைகள், தவறான புரிதல்கள், இவைகளையெல்லாம் விளக்கி நமது iMthi Online YouTube சேனலில் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்ம ஒரு ஆறு பாகங்களை வெளியீடு செய்திருக்கிறோம். இந்த ஆறாவது பாகத்தில் வந்து ரமலானுடைய இரவு தொழுகையில் ஹாஃப்ஸாக்களெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்கல்ல, காரணம் என்னென்னா முழுமையாக அந்த குரானை வந்து நம்ம அந்த தொழுகையில் ஓதி முடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஏற்பாடு பண்ணுறாங்க. இவ்வாறு ரமலானுடைய அந்த இரவு தொழுகையில் வந்து திருமறை குரானை முழுமையாக முடிக்குதல் என்பது அது வந்து வலியுறுத்தப்பட்ட காரியமா அல்லது அனுமதிக்கப்பட்ட காரியமா அப்படிங்கிறதுக்கான சில பதில்களை நம்ம என்ன பண்ணோம், ஆறாவது பகுதியில் பார்த்தோம். முதல்ல ஒரு விஷயத்தை அடிப்படையாக புரிந்து கொள்ளணும். ஒரு விஷயத்தை மக்களுக்கு நம்ம வலியுறுத்துறோம்னு வைங்களேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வலியுறுத்தினார்களோ அந்த அளவோட நம்ம என்ன செய்யணும்னா அந்த வலியுறுத்துதலை வந்து நம்மளும் நிறுத்தி கொள்ளணும். மக்கள் பொடும்போக்காக இருக்கிறாங்க, அசால்ட்டாக இருக்கிறாங்க, கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால ரசூல்லா சொன்ன செய்தியை அவங்க சொல்லாத அளவுக்கு மெருகூட்டியெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, மக்கள்கிட்ட கொண்டெல்லாம் போகக்கூடாது. எந்த அளவுக்கு அவங்க சொன்னாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லாத விஷயங்களையே அவர்கள் சொன்னதாக நிறைய பேர் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, இட்டு கட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் அதை நம்ம பட்டியல் போட்டிருக்கிறோம். ஆனால் பல பேர் என்னன்னா இட்டு கட்டப்பட்ட செய்திகளை சொல்ல மாட்டாங்க. அனுமதிக்கப்பட்ட செய்திகள் இருக்குல்ல, அனுமதிக்கப்பட்ட செய்திகளை அனுமதிக்கப்பட்ட செய்திகளாக கொண்டு போகாம அது என்னமோ பயங்கரமாக ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு செய்தியாக என்ன செய்யறாங்கன்னா மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. அது நல்ல நோக்கம் நல்லதுதான், ஆனால் அந்த மாதிரி மார்க்கத்தில் கொண்டு போகக்கூடாது. உதாரணமாக தொழுகைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஐந்து நேர தொழுகைங்கிறது அவசியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்களோ அதோட நம்ம நிறுத்தி கொள்ளணும். மக்கள் வந்து இந்த ஐந்து நேர தொழுகையில வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்கிற காரணத்தினால இல்லாத கதைகளை எல்லாம் சொல்லி ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு தானே நாங்கள் வந்து வலுவூட்டுறோம், அதை கேட்டு மக்கள் வரத்தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய்களை கற்பனைகளை எல்லாம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லோட இணைத்து நம்ம பேசவே கூடாது. தாலீம் புஸ்தகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, தப்லீக்காரர்களால் எழுதப்பட்ட அந்த புத்தகம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தொழுகையை பற்றி அவர்கள் மக்களுக்கு வந்து வலியுறுத்துவாங்க. டெய்லி காலையில் ஃபஜ்ருக்கும் உட்காந்து படிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெரியார் அப்படி தொழுதார், இப்படி தொழுதார், கபூருக்குள்ளேயே தொழுதாரு, ஒரே ஒழுவிலேயே என்ன செஞ்சார், ஒரு வாரம் தொழுதாரு, இப்படியான அந்த புருடாக்களை எல்லாம் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். எந்த அளவுக்குன்னா அதெல்லாம் ஒரு மாற்றார் படித்தாங்கன்னு வைங்களேன், அவனுக்கு வந்து அவனுடைய மதத்துக்கும் இஸ்லாத்துக்கும் வித்தியாசமே தெரியாது. ஏன்னா அங்கே எப்படி வந்து பெரிய பெரிய கதைகளெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்களோ அதே லெவலுக்கு இல்லை, அதை விட மேலான கதைகளை வந்து மார்க்கத்தின் பேரால் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவர்களும் வெளியீடு செய்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்குன்னா, ஒரு பெரியார் தொழுதுகிட்டே இருந்தாராம், ரெஸ்டே கிடையாதாம். கடைசியில் என்னன்னா அவருடைய பாதமெல்லாம் அப்படி வீங்கி போய் அழுகி போய் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்துருச்சு அந்த பெரியாருக்கு வந்து அந்த நோய். ஆனாலும் அந்த பெரியார் தொழுகையை விடலையாம். அப்போ தொழுகையை விடாமல் இருக்கும்போது மக்கள் எல்லாம் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது, இல்லை இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நான் வந்தேன்னா அந்த நேரம் நான் எப்படி தொழுகிறது, நான் வாடு தொழுதுகிட்டே இருப்பேன், நான் ஒன்றிணைந்து தானே தொழுகிறேன். அப்போ நான் வந்து தக்பீர் கட்டிட்டாவே அந்த இறைவனோட ஒன்றிணைஞ்சிருவேன், அப்படி ஒரு மயக்க நிலைமை வந்துடும். அப்போ அந்த நேரத்தில் வேண்டுமானால் நீங்கள் நம்மளுடைய காலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்ய, இதுதான் குளோரோஃபார்ம் தொழுகை. இது வந்து தமாசிக்கு சொல்லலை, குளோரோஃபார்ம் தொழுகைங்கிற ஒரு தலைப்பே இருக்குது தாலிம் புஸ்தகத்தில். புரட்டி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் இருக்கும். ஆனால் காலை கட் பண்ணுற நேரத்தில் ரத்தம் வந்தால் ஒழு முறிஞ்சு போயிருமே, ஒழு முறிஞ்சு போச்சுன்னா தொழுகு முறிஞ்சு போயிருமே அப்படிங்கிற விவரம் கூட இல்லாத ஒருத்தன் இந்த இருக்க வந்து இதை எழுதி வச்சிருக்கிறான். ஆனால் என்னன்னா இதை படிக்கிறாங்கல்ல, பள்ளிவாசலில் படிக்கிறாங்கல்ல, காரணம் என்ன, இதை கேட்டு ஓ பெரியார்கள் அப்படி இருந்தார்களா இப்படி இருந்தார்களான்னு அப்படி ஆச்சரியப்படுவாங்கல்ல, அதுக்காக வேண்டி எழுதி வைக்கிறது. இப்படியெல்லாம் தான் சொல்லக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லை அதே மாதிரி சொல்லணும். அதை விட அதிகமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, மெருகூட்டவே கூடாது. இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் விளக்கிட்டும் போயிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால், நபிகள் நாயகம் அவர்களுடைய அந்த இபாதத்துகளை பற்றி சில பேர் என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியர்கள்ட்டே வந்து கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து வீட்டில் இருக்கிற நேரத்தில் என்னவெல்லாம் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் இபாதத்தில் ஈடுபடுவாங்கன்னு கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே மாதிரி வேறு இன்னும் சில மனைவிமார்கள்லாம் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வழிபாடுகளை பற்றி, வழிபாடுன்னா பள்ளிவாசல் எப்படி இருப்பாங்கன்னு மக்களுக்கு தெரியுமில்ல, வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு மக்களுக்கு தெரியாதுல்ல, விளக்குறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடோட இருப்பாங்க, இப்படி தொழுவாங்க அப்படி தொழுவாங்க, சில நேரங்கள் காலே வீங்கி போயிடும், இப்படியான அடிப்படையில எல்லாம் வந்து ரசூலுல்லாஹை பற்றி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே அந்த மக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு தொழுக வேண்டிய அவசியம் இல்லையில, அவங்களே இறை தூதர். அப்ப அவர்களுடைய பாவத்தை பொறுத்த வந்து அல்லாஹ் வந்து முன்பாவம் பின்பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டாங்க. இதை அவங்களே சொல்றாங்க. ஐன நஹும் ஐன நஹ்னு மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் எந்த இடத்துல இருக்கிறாங்க, நாம எந்த இடத்துல இருக்கிறோம். வகத் கஃபர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அவர்களுடைய முன் பின்பாவத்தை கூட அல்லாஹ் மன்னித்து விட்டதாக உண்மையிலேயே குர்ஆன்ல அப்படி ஒரு வசனம் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் எடுத்து சொல்லி அந்த அளவுக்கு இறை தூதரே இவ்வளவு வழிபாடோட இருந்தாங்களா, அப்ப நாம என்ன செய்யணும்னு இவர்களாகவே என்ன செய்யறாங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு ஆள் சொல்றாரு, ஆனா சல்லி லைல அபதா, இரவு முழுவதும் நான் என்ன செய்வேன், இனிமேலு நான் தொழுது கொண்டே தான் இருப்பேன், தூங்க மாட்டாராம், தூங்காம தொழுதுட்டே தான் இருப்பாராம். அதே மாதிரி இன்னொரு ஆள் என்ன சொல்றாருன்னா, ஆனா அசுமுத்தகர, இனி நான் காலமெல்லாம் நோன்பு வைப்பேன், வலா உஃப்திரு, நோன்பை முறிக்கவே மாட்டேன்.
டெய்லி என்னதான் ஒரு நாள் கூட லீவ் விடாம நான் நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு ஆள் முடிவெடுக்கிறாரு. இன்னொரு ஆள் வந்து சொல்றாரு, நாத்தசிலுன் நிசா வலாத்த சவ்வசு, நான் வந்து கல்யாணமே பண்ண மாட்டேன். கல்யாணம்னு சொல்லி பண்ணோம்னா உழைக்கிறதுக்கு போனோம்ல, மனைவி பிள்ளைகளை பார்க்கணும்ல, அப்போ அதில் போய் நம்மளுடைய நேரம் கழிஞ்சு போச்சுன்னா அப்போ விவாதத்தில் ஈடுபட முடியாதுல்ல. இந்த நபிகள் நாயகத்தை பற்றி நபிகள் நாயகத்தினுடைய மனைவியர்களை இந்த அளவுக்குள்ள சொல்கிறாங்க, அப்போ நாம் எங்கே அவர்கள் எங்கே அப்படிங்கிற அடிப்படையில் சஹாபாக்கள் இப்படி முடிவு எடுக்கிறாங்க. இப்படி முடிவு பேசிட்டு இருக்கும்போது ரசூல்லா அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டாங்க. அந்த வந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, அன்துமுல்லதீன குல்தும் கதாவ கதா, என்ன நீங்க பேசுறது நான் இப்படி இப்படியெல்லாம் பேசினது நான் வந்து கேட்க தான் செஞ்சேன். அமா அறிந்து கொள்ளுங்கள், வல்லாஹி இன்னீல அஹ்சாக்கும் லில்லாஹி, நீங்க வந்து அந்த இறையச்சத்தினால இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதாக நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். உங்களை விட இறையச்சம் வந்து எங்கிட்ட இருக்கத்தானே செய்யுது. அப்ப உங்களை விட அல்லாஹ்வுக்கு நான் என்ன செய்யறேன், அதிகமாக அஞ்சக்கூடியவன், அத்காக்கும் லஹு, அவனுடைய விஷயத்துல அந்த இறையச்சத்தை நான் அதிகமாக என்ன செய்யறேன், வெளிப்படுத்தக்கூடியவன். அப்படிப்பட்ட நானே நான் என்ன பண்றேன், உங்க மாதிரியே நான் முடிவெடுத்திருக்கிறேன். இப்ப நீ என்ன சொன்ன, கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்ன. இப்ப நீ போய் இந்த கேள்வியே யார்கிட்ட கேட்ட, என்னுடைய மனைவி விட்டு தானே கேட்ட, நான் கல்யாணம் பண்ணி தான் இருக்கிறேன். அப்ப நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், லாக்கின்னி அசூம, நான் நோன்பு வைக்கிறேன், வஃப்திரோ, சில நாட்கள் நோன்பு வைக்காமலும் இருக்கிறேன். அப்ப இப்படியான விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க. நான் தூங்கவும் செய்வேன், சில நேரங்கள் தூங்காம தொழுதுகிட்டே இருப்பேன், இப்படிதான் நானே இருக்கிறேன். அப்ப ஃபமர் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, எனது வழிமுறையை புறக்கணிக்கக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர் அல்ல. ஏன் கண்டிக்கிறாங்க? ரசூல்லா ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு தான் செய்யணும். சில விஷயங்கள் ரசூல்லாவுக்கு மட்டும்தான் செய்ய முடியும், பிரத்யேகமான சில சட்டங்கள் இருக்கும், அந்த விஷயத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. அப்ப இதுல ஒரு அளவுகள் நம்மளுக்கு தெரியதா தெரியதானே செய்யுது. இதையெல்லாம் மையமாக வைத்து தான் மார்க்கத்தினுடைய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்னா கவனம் செலுத்தணும். அந்த வரிசையில இப்ப ரமதான்ல வந்து நம்ம இரவு தொழுகையை நம்ம நிறைவேற்றுறோம், தராவி தொழுகையை நிறைவேற்றுவதாக இருந்தால் நாம விரும்பினா தனியா தொழுகலாம், நாம விரும்பினா ஜமாத்தாவும் தொழுகலாம், ரெண்டுக்குமே அனுமதி இருக்கிறது. இரவு தொழுகைன்னு சொன்ன உடனே நம்ம நேராக போய் பள்ளியில தான் தொழுகணும், அதுக்கு உடனே ஜமாத்துல ஏற்பாடு பண்ணணுங்கிற மாதிரியான அடிப்படையில தான் நாம வந்து அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அது காரணம் என்ன, நெடுங்காலம் அப்படித்தானே. நெடுங்காலமாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தில் ரமதானுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மக்கள் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா பள்ளிவாசல் நிர்வாகம் அப்படிதான் ஏற்பாடும் பண்ணுவாங்க. ரமலான் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த ரமலான் வரப்போகுது, அப்போ இரவு தொழுகைக்கு நம்ம என்ன செய்யணும், ஏற்பாடு செய்யணும், கஞ்சிக்கு ஏற்பாடு பண்ணணும், இதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னால மசூரா பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்போ இப்படியெல்லாம் மசூராவெல்லாம் பண்ற காரணத்தினால ரமலானுக்கு ஜமாத்தை ஏற்பாடு செய்யற காரணத்தினால மக்கள் அதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், இப்போ இதுதான் சிறப்பு. பள்ளிவாசல்ல வந்து தொழுகிறது தான் சிறப்பு, ஜமாத்து தொழுகை தான் சிறப்பு. அப்ப சிறப்பு, அதே மாதிரி அவசியம், இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா மக்களாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த மாதிரி யாரும் பயான் பேசுறது இல்லை. ஆனா மக்களே என்னன்னா அந்த நடவடிக்கையை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இது வந்து ரொம்ப அவசியம் போல இருக்குது, ரமதான் மாசத்துல பள்ளிவாசல்ல இரவு தொழுகைக்கு ஏற்பாடு பண்றது ரொம்ப அவசியம் போல இருக்குது, ஜமாத்தோட தொழுகிறதா ரொம்ப சிறப்பு போல இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனா ரெண்டுக்குமே அனுமதி இருக்கு. ஜமாத் தொழுகைக்கு அனுமதி இருக்கிறது, தனியா தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது. நோமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியாக ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாவது செய்தியாக நீங்க நசாயில பார்க்கலாம். அதுல என்ன வருது? குன்னாமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சஹ்ரி ரமலான் லைலத்த ஸலாசின் வ இஸ்ரீன் இலா சுலுசில் லைலி. என்ன சொல்றான்னு கேட்டா, ரமலானுடைய இருபத்தி மூன்றாம் இரவு இருக்குல்ல, துவக்கத்திலிருந்து அவர் சொல்லல, ரமலானுடைய இருபத்தி மூன்றாம் இரவுல நபிகள் நாயகம் அவர்களோடு நாங்களும் என்ன செஞ்சோம், ரமலான் மாசத்துல தொழுகையை நிறைவேற்றினோம். அந்த இரவு தொழுகை தான் அவர் சொல்றார், தராவி தான் சொல்றார், சலாத்துல்லையில தான் சொல்றார். அப்ப இரவில் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு நாங்க என்ன பண்ணோம், ரசூல்லாவோட ரமலான் மாசத்துல ஜமாத்தோட தொழுதோம் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி இருக்கிறது. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு என்ன புரியுது? மார்க்கத்துல வந்து இந்த இரவு தொழுகை ஜமாத்து நடத்துவதற்கு அனுமதியும் இருக்கிறது. புரியுதா இல்லையா? இன்னொன்னு என்னன்னு கேட்டா, பல நேரங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாகவும் தொழுதுருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஜமாத்தோட தொழுவதை விட தனியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதல் தான் நிறைய இருக்கிற சம்பவங்கள். அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப புகாரியில கூட நீங்க பார்க்கலாம், நூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸ்ல பார்க்கக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இஸ்தைக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கப்புறம் கண் விழித்து ரசூல்லா வந்து இரவு தொழுகையை தனியா தொழுதாங்க. இப்படியான சம்பவங்கள் புரியறதுக்கு தான் நான் ரெண்டு செய்தியை சொல்றேன். ஆனா நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. அதனால இந்த இரவு தொழுகை என்பது அது வந்து ஜமாத்தோடையும் தொழுகலாம், தனியாகவும் தொழுகலாம். விளங்குதுங்களா? இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதுல இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளணும். இப்ப எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் எது சிறப்புன்னு நம்ம கேட்போம்ல, அப்படிதானே மக்கள் கேட்பாங்க. சரி, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஜமாத்து தொழுகை சிறப்பு தானே, அப்ப ஏன் பள்ளிவாசல்ல வந்து நம்ம ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு இப்படி கொண்டு போவாங்க. ஜமாத்து தொழுகைங்கிறது வந்து அது பொதுவாக சிறப்பானது தான், அதுல சந்தேகமெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்துல அதுக்கு அந்த சிறப்பை கொடுத்தாங்களான்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி கொடுத்தாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல. அது எந்த அளவுக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்லயே வந்து ஒரு அறையை உருவாக்குவாங்க. இப்போ நம்ம பாய் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த பாயில ஒரு பாயை வச்சு இப்படி மறைச்சிக்குவாங்க, இன்னொரு பாயை வச்சு இப்படி மறைச்சிக்குவாங்க. சும்மா கைத்தை கட்டி அந்த காலத்துல என்ன இருந்ததோ ஒரு சின்ன ரூம் மாதிரி ஆக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு தொழுகை என்ன செய்வாங்கன்னா நிறைவேற்றுவார்கள் தனியா. ரசூலுல்லாஹ்வுடைய வீடு அந்த மஸ்ஜித் நபவின்னு நம்ம சொல்றோம்ல, அதுக்குள்ள தான் இருந்தார். அப்ப ரசூல்லா அந்த தனியா தொழுகும் போது பார்க்கறது வந்து நம்ம இங்கிருந்து பார்த்தா தெரியாது. ஏன்னா அந்த காலத்தினுடைய வீடெல்லாம் அதானே, துண்டு இந்த காத்தெல்லாம் இப்படி ஆடிட்டு தான் இருக்கும், சும்மா திரைச்சியில தானே போட்டிருப்பாங்க. அப்ப இங்கிருந்து பார்த்தா ரசூல்லா தொழுதுட்டு இருக்க தெரியும். அப்ப ரமதான் மாசத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தொழுதுட்டு இருக்கிறாங்க இந்த இரவு தொழுகையை. சஹாபாக்களும் பார்க்கறாங்க.
அவர்களும் ஆர்வத்தோடு என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி போய் நின்று தொழுகிறார்கள். இப்படி வந்து சில நாட்கள் இப்படி நடக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஜமாத்தோட அவங்க சேரும் போது அவங்க என்ன செய்யறாங்க, ஜமாத்தாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் ஒரு நாள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, கது அரஃப்துல்லதி ராய்த்து மின் சனீஇக்கும், உங்களுடைய செயல்களை எல்லாம் நான் பார்த்து வருகிறேன். சஹாபாக்கள்கிட்ட ரசூல்லா சொல்றாங்க, நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன் இரவு தொழுகையை, நான் தனியாக தொழுதுட்டு இருக்கிறேன், நீங்க நம்மளை பார்த்துட்டு நம்ம பின்னாடி வந்து ஜமாத்தோட நின்று என்ன செய்யறீங்க, தொழுகிறீங்க, அந்த ஆர்வமெல்லாம் எனக்கு தெரியத்தான் செய்கிறது. ஆனாலும் ஃபசல்லு ஐயுஹன்னாஸ், மனிதர்களே நீங்கள் தொழுகுங்கள், ஃபி புயூத்திக்கும், உங்களுடைய வீட்டில் தொழுகுங்க. ஜமாத்தோட வந்திருக்கிறாங்க, ஆர்வப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. இத்தனைக்கு ரசூல்லா வந்து அறிவிக்க கூட இல்லை. இரவு நேர தொழுகை ஜமாத்தை இந்த தராவி தொழுகை எல்லாம் பள்ளிவாசலுக்கு வாங்க ரசூல்லா கூப்பிடவும் இல்லை, அதுக்கு தனி பாங்கும் இல்லை. விளங்குதுங்களா? அப்படி ஆர்வப்பட்டு தானாக தான் வர்றாங்க. அப்போ அந்த ஆர்வத்தையெல்லாம் பார்த்துட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபசல்லு, நீங்கள் தொழுகுங்கள், ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, ஃபி புயூத்திக்கும், உங்க வீட்டில் நீங்க தொழுகுங்க. ஏன்னா ஃபைன்ன அஃலல ஸலாத்தி ஸலாத்தல் மர்இ ஃபி பைத்திஹி இலல் மக்தூபா, ஒரு ஆணுக்கு கடமையான தொழுகையை தவிர வேற எல்லா தொழுகைகளும் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் ஃபஜ்ரு கடமை, லொஹுரு கடமை, அசரு கடமை, மகரிப் இஷாவெல்லாம் கடமை தான், ஐந்து நேர தொழுகை கடமை. இதைத்தான் நீங்க இங்க தொழுகணுமே தவிர மீதி எந்த தொழுகையா இருந்தாலும் சரிதான், முன் சுன்னத்தா இருந்தாலும் சரிதான், பின் சுன்னத்தாக இருந்தாலும் சரிதான், இந்த ரமதானில் தொழக்கூடிய அந்த இரவு தொழுகை சலாத்துல்லை நம்ம சொல்றோமே தராவி தொழுகை, இந்த தொழுகையாக இருந்தாலும் சரிதான், உங்க வீட்டில் போய் நீங்க தொழுகுங்க. ஏன் எந்த வார்த்தையில் சொல்றாங்க, ஃபைன்ன அஃதல சலாத்தி சலாத்தல் மரிங்கிறாங்க. அஃதல்னா என்னது? ஃபதுல், ஃபதுல் அது சிறப்புங்கிறாங்க. அப்ப நீங்க தொழக்கூடிய தொழுகையிலேயே ரொம்ப சிறந்தது என்னன்னு கேட்டா, கடமை இல்லாத எல்லா தொழுகைகளையும் வீட்டில் தொழுவதுதான் சிறப்பு. தெளிவான ஹதீஸாக இருக்கிறது. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக எழுநூத்தி முப்பத்தொன்னு புகாரில தான் சொல்றேன், ஆறாயிரத்தி நூத்தி பதிமூணு, எழுநூத்தி முப்பத்தி ஒன்னு, ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. இப்ப இத்தனை செய்திகள்லையும் வீட்டில் தொழுவதுதான் சிறப்புன்னு வேற இருக்கிறது. இதையும் நம்ம சேர்த்து தான் சொல்லணும். வணங்குதா உங்களுக்கு? அதை நல்லா புரிந்து கொள்ளணும். பள்ளிவாசல்ல ஏற்பாடு பண்றது, பள்ளிவாசல்ல இந்த ஜமாத்து நடத்துறது, அதெல்லாம் தப்பெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கிறது. நாடினால் தனியாகவும் தொழுகலாம், நாடினால் ஜமாத்தோடும் தொழுகலாம். ஆனா சிறப்பு எதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன? நாடினால் வீட்டில் தொழுகலாம் அப்படின்னு சொல்லல. சிறப்பு என்னன்னா வீட்டில் தொழுவதுதான். அப்ப நம்ம இந்த தொழுகையெல்லாம் நம்ம என்ன செய்ய வலியுறுத்தி நம்ம என்ன செய்வோம், மக்கள்கிட்ட பேசுவோம், சிறப்புகளை எல்லாம் எடுத்து சொல்லுவோம். அது யாருக்குன்னா இந்த தொழுகாம இருக்கிறாங்கல்ல அவர்கள்ட்ட வந்து நம்ம அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லி ஒரு ஈடுபாடு வர வைப்பதற்காக வேண்டி ஆர்வம் ஊட்டலாமே தவிர ரசூலுல்லாஹ் சொன்ன அளவுக்கு மற்றபடி நம்ம பள்ளிவாசல்ல வந்து தொழுகிறதா சிறப்பு அப்படியான அடிப்படையில எல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது. மக்கள்கிட்ட யதார்த்தமா என்ன யதார்த்தமா அதை கொண்டு போனோம், அவ்வளோ. சுருக்கமா சொல்ல போனா சுருக்கமா சொல்ல போனா ரமதான் மாசத்துக்குன்னு சொல்லி ஒரு யதார்த்தம் இருக்குதுல்ல, யதார்த்த புரிதல், அதை மட்டும்தான் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போனோமே தவிர சிறப்பா வலியுறுத்துறோங்கிற பேர்ல காலகாலமா இப்படி இருந்துட்டு வருது இல்ல, இப்ப இதுக்கு மாத்தமா சொன்னா குறை சொல்லுவாங்களா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலேயே குறை தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த பேச்செல்லாம் கேட்கும்போது தேவையில்லாத விளம்பாங்க.
அவனே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பள்ளிவாசல்கிட்ட வர்றான். அப்போ அவன்கிட்ட போய் நீ வீட்டில் தான் தொழுது சிறப்புனா வீட்டில் போய் தொழுவா போகிறான், என்னத்துக்கு அவசியம் இல்லாமல் இதெல்லாம் பேசுகிறீங்கம்பாங்க. என்னமோ நம்ம சொந்தமாக கற்பனையாக அப்படி நம்ம யோசித்து நம்மளுடைய சுயமாக சுய கருத்தை சொல்கிற மாதிரி நினச்சி கொள்வாங்க. வழங்குதுங்களா? அப்படியே பரப்பிடுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. உண்மை என்ன? இதெல்லாம் ரசூல்லா சொன்னது தான். விளங்குதுங்களா? அதனால் இது ஏழாவது பகுதியாக இந்த தொடரில் நாம் இதை பதிவாக்கி இருக்கிறோம். இன்னும் இது சம்பந்தமான நிறையா செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை அடுத்த தொடர்களில் பதிவாக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.